அஜித்துக்கு மட்டும் ஏன் தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு நமக்கு புரியலை. இது நமக்கு மட்டும்தான் புரியலைன்னு பார்த்தா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே புரியலை. எல்லாரும் ஒரு மாதிரி கலங்கி போயிருக்காங்க. என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் ஒரு மனுஷனுக்கு நடக்குமா, இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமா, சாத்தியக்கூறுகள் இருக்கா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியப்புலையும் ஒரு என்ன சொல்றது அளப்பரியாத மகிழ்ச்சியிலையும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இப்போ அஜித்தோட நடிப்பில் அடுத்த வரப்போற படம் குட் பேட் அக்லி. இந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆச்சு. இந்த டீசருக்கு கிடைத்த வரவேற்பே மிகப்பெரிய வரவேற்பு. அந்த மகிழ்ச்சியை எல்லாரும், அதாவது மகிழ்ச்சியை கடந்து செல்றதுக்கு முன்னாடி அடுத்த ஒரு சம்பவம் அவங்க செஞ்சாங்க. டீசர் செஞ்சது ஒரு மிகப்பெரிய சாதனை. அடுத்ததாக அவங்க செஞ்ச விஷயந்தான் ஒரு என்ன சொல்றது, தமிழ் இண்டஸ்ட்ரியில் யாருக்குமே நடக்காத ஒரு விஷயம். ஒரு டீசரோட ஒரு மேக்கிங் வீடியோ போட்டாங்க. அது அந்த டீசரை விட ரொம்ப அழகாக இருக்கு. பொதுவாக மேக்கிங் வீடியோ எதுக்கு போடுறாங்கன்னா, டூப்பு போட்டுருக்காங்க, இவங்க க்ரீன் மேட்டு போட்டு எடுத்திருக்காங்க, நிறைய கிராஃபிக்ஸ் எடுத்திருக்காங்க, இதில் அதிகமாக டூப்பை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, இதில் ஹீரோவே காணுமே, அந்த மாதிரியெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் இப்போ வர சினிமாக்கள்ல எல்லாம் வரிசையாக வந்துட்டுருக்கு. அதுக்காக ஜெயிலர் படத்தில் கூட ரஜினி நடிக்கலை, ஜெயிலர் டூ ப்ரொமோஷன் ப்ரொமோவில் நம்ம ரஜினி நடிக்கலை, டூப் போட்டு நடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசினாங்க. அதுக்கு அவங்க ஒரு மேக்கிங் வீடியோ போட்டு இல்லை இந்த ப்ரொமோவில் ரஜினி தான் நடித்தார் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. ஆனால் இந்த குட் பேட் அக்லியில் ஆல்ரெடி ajith தான் நடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இவங்க இந்த ப்ரொமோ ஷூட் பண்ண அந்த கிளிப்ஸை ஒரு டீசர் மாதிரி போட்டாங்க. டீசரை டீசரை உருவாக்குன டீசர் மாதிரி ஒரு ஒன்று போட்டாங்க. உண்மையிலே அந்த டீசர் மேக்கிங் வீடியோ பார்க்கும்போது அவ்வளவு அருமையாக இருந்துச்சு. டீசரை விட இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. காரணம் என்ன, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் கொடுத்து பக்காவாக இருந்துருந்தது டீசரில். இதில் வந்து ஒரிஜினாலிட்டியாக இருந்துச்சு. ajith பேசுகிறதா இருக்கட்டும், ajith நடக்கிறதா இருக்கட்டும், ajith மற்றவங்களை பார்த்து கை காட்டுறதா இருக்கட்டும், ajith பேசுகிற வசனமாக இருக்கட்டும், அஜித்தோட ஸ்டைலாக இருக்கட்டும். ajith ஆல்ரெடி அழகன்தான், இந்த படத்தில் இன்னும் அழகரா அழகனாக காமிச்சிருக்காங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்ப ஆனந்தத்தின் உச்சத்துக்கே போயிட்டாங்க ajith ரசிகர்கள், கொண்டாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும் இது ஷோர் ஷாட்டு படம் ஹிட்டுன்னு சொல்லிக்கிட்டு. அதுலேயும் இப்போ ஆல்ரெடி டீசர் விட்டு அதில் ரசிகர்கள் அளப்பரியாத மகிழ்ச்சியில் இருக்காங்க. அதை தாண்டி டீசர் மேக்கிங் வீடியோ விட்டு அது ஒரு பெரிய ஹிட்டு. அதுக்கு அடுத்தது ஓஜி பாடல் வேறு, சும்மா பட்டே கிளப்பி விட்டுருக்காரு. ஜி பிரகாஷ் குமாராக இருக்கட்டும், ஆதிக் ரவிச்சந்திரனாக இருக்கட்டும், மொத்த டீமுமே என்ன இப்படியே கொடுத்துட்டு இருந்தா என்னதான் ஆகுறது? அந்த மாதிரி ajith ரசிகர்கள் இப்போ ஒரு அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்புக்குள்ளே மூழ்கிட்டாங்க. இப்போ சமூக வலைதளத்துக்குள்ளே போனாலே குட் பேட் அக்லியை பற்றி ஏதாவது ஒரு நியூஸ் வந்துடாதா, ஏதாவது ஒரு அப்டேட் கிடச்சிடாதா அப்படின்னு உள்ள நிலைமைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க கொடுத்த ஒவ்வொன்றுமே தரமான சம்பவம், தரமான செய்கைன்னு சொல்லலாம். இந்த ஒரு நிகழ்ச்சி தான் மற்ற நடிகர்களுக்கு நடக்குதா அப்படின்னு கேட்டாச்சுன்னாங்கி அங்கே தான் ajith தனியாக தெரிகிறாரு. ajith ரசிகர்கள் யார், அஜித்துடைய ரசிகர்களுடைய மனநிலை என்ன, ajith ரசிகர்கள் ajith மேலே வச்சிருக்க அந்த அன்பு என்ன, பாசம் என்னங்கிறது இதில் தான் தெரியுது. உய் மற்ற நடிகர்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் நடக்கும். டீசர் கொஞ்சம் நல்லா ரீச் ஆகும், பாடல்கள் ரீச் ஆகும், படம் இறங்கின பிறகு படம் ஹிட் ஆகும். ஆனால் ஒரு teaser hit, teaser making video hit, அடுத்ததாக வந்த பாட்டு அதை விட ஹிட்டு. இதில் எதை நம்ம பார்க்குறது, எதை எதை ரசிக்கிறது, எதை எதையாவது நம்ம மிஸ் பண்ணிட்டோமோன்னு அந்த ஒரு குழப்பத்துக்குள்ளேயே நம்மளை வச்சுருக்காங்க. இதை பார்த்தா இதை விட அது நல்லா இருக்கேன்னு தோணுது, அதை பார்த்தா அதை விட இது நல்லா இருக்கேன்னு தோணுது, இதை ரெண்டையும் பார்த்தாச்சுன்னா இந்த ரெண்டை விட அது நல்லா இருக்கேன்னு தோணுது. எதையுமே நம்ம வந்து டீக்ரேட் பண்ணி கீழே இறக்கி பேசுகிற மாதிரியே இல்லை, எல்லாமே அருமையாக இருக்குது. படமும் இதை மாதிரி அருமையாக இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு ஒரு சில நடிகர்களுக்கு தான் நடக்கும். அந்த நிகழ்வு தான் ajith அவர்களுக்கு நடந்திருக்கு. தமிழ் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம், இல்லை ரொம்ப காலங்களுக்கு அப்புறம் ஒரு தரமான செய்கை வந்து ajith அவர்களுக்கு கிடச்சிருக்கு. Teaser hit, teaser making video hit. டீசரை விட டீசர் மேக்கிங் வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி தான், இதுக்கு அது பரவாயில்ல, அதுக்கு இது பரவாயில்லைன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு பாட்டு ஜிவி பிரகாஷ்குமார் டைரக்டர் இவங்க எல்லாம் செஞ்சிருக்க சம்பவத்தை பார்த்தா தெரியும் உண்மையிலே இது சம்பவம் தான். பார்ப்போம், ஏப்ரல் பத்தாம் தேதி திரைப்படம் வருது. அதுக்கு முன்ன இன்னும் நிறைய அப்டேட்டுகள் வரும். ஒரு மகிழ்ச்சி நம்ம அப்படியே டாப்பில் போயிட்டு கொஞ்சம் கீழே இறங்கலான்னு வரும்போது அடுத்தது ஒன்று தூக்கி போட்டுறாங்க. ஓஜி பாட்டுக்கு அப்புறம் அடுத்த பாடலை எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். சீக்கிரம் செய்யுங்க டைரக்டரும் சரி, ஜிவி பிரகாஷ்குமாரும் சரி, ajith அவர்களும் சரி, அடுத்தடுத்த அப்டேட்டை கொடுங்க. ரசிகர்கள் இதைத்தான் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா விடாமுயற்சிக்கு நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்துச்சு. படம் நல்ல படம் தான், படத்தோட மேக்கிங் நல்ல மேக்கிங் தான். ஆனால் காமன் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அஜித்தை வந்து ஒரு துள்ளலான, ஒரு இளமையான, ஒரு ஜாலியான அஜித்தை எதிர்பார்த்தாங்க. அதற்குன்னு அந்த படம் மோசம்னு சொல்ல, எதிர்பார்த்தாங்க. அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த படத்தில் இருக்குது, குட் பேட் அக்லியில். ஸோ இது ajith ரசிகர்களை தாண்டி ajith ரசிகர்கள் எந்த அளவு கொண்டாட போகிறார்களோ அதை விட அதிகப்படியாக இந்த காமன் ஆடியன்ஸ் கொண்டாட போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி சம்பவங்கள் யாருக்காவது எப்போவாவது ஒரு கதை நடக்கும். அது இப்போ ajith அவர்களுக்கு நடந்திருக்கு. கொண்டாடுவோம், கொண்டாடி தீர்ப்போம்.